அடுத்தவங்க சொல்ல வரதும் கேளுங்கப்பா. அடுத்தவங்க பேசவே விட மாட்டேங்கிறீங்க, நீங்களே பேசுறது என்னப்பா அர்த்தம்? அப்பா, உங்க தம்பி நல்லவன் கிடையாதுப்பா, அவன் ஒரு ஃப்ராடு.
வெளியே போடான்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற, போடா போட வெளியே, பேசிக்கிட்டே இருக்காத, போ வெளியே போ,
அப்பா, அவன் நல்லவன் இல்லப்பா. அப்பா,
வீட்டை விட்டு வெளியே போ. உன் பொண்டாட்டி அடிச்சுக்கிட்டு வீட்டை காலி பண்ணு. உனக்கு அவளுக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது. Get out. நீ இந்த வீட்டுல இருந்தீங்கன்னா என் தம்பி வீட்டுல இருக்க மாட்டேங்கிறான். எனக்கு அவன் தான் முக்கியம் இப்போ.
இது உங்க வீடு தான்ப்பா, நீங்க சம்பாரிச்ச சொத்து தான். ஆனா நாங்க சொத்துக்கு ஆசைப்பட்டீங்க இல்லப்பா. நாங்க ஒரு தப்பும் பண்ணலன்னு நாங்க ப்ரூவ் பண்ணணும். அதை ப்ரூவ் பண்ணிட்டு நாங்க அதுக்கப்புறம் போயிடும்.
அப்பா, உங்க தம்பி நல்லவன் இல்லப்பா. அவன் உங்களை என்ன வேணாலும் பண்ணுவான்ப்பா. நீங்க என்ன திட்டினாலும் சரி, அடிச்சாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, கொன்னு கூட போடுங்க. ஆனா நான் அவகிட்ட உங்களை தனியா விட்டுட்டு போக மாட்டேன்ப்பா.
என் சித்தப்பா மாதிரி தன்மானம் இருக்கணும். ரோஷம் மானம் இதெல்லாம் பார்க்கணும்.
ஓ பேசுறேன் நானும் போனா
என்ன சந்தோஷ் இப்படி
ராஸ்கல்,
போட்டு போனா போட்டு
பண்ணிட்டீங்க?
என்னடா நீ என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
என்னடி ஓவரா? அப்பா அப்பா அவ தான் தப்பா பேசினாப்பா.
அவ மேல கை வச்ச அவ யாரா? உன் தங்கச்சிடா, உண்டா இருக்கிறவ.
அப்பா அப்பா அவ என்ன பேசுறா தெரியுமா உங்களுக்கு?
மறந்துட்டியா நீ? மறந்துட்டியா நீ? என்ன பேசுற என்னடா?
அடிக்கணும் தானடா உனக்கு, அடிக்கணும் தானடா.
ஏய் கைய கைய விடுறா,
அட்ரா என்ன அட்ரா, என்ன அடிச்சு கொல்டா, அட்ரா அட்ரா கொல்டா, கழுத்தை பிடிச்சி கொல்டா, கொல்டா கொல்டா
ஐயோ என்னங்க?
கைய விடுறா, டேய் கைய விடுறா, கைய நடிக்காதடா, கைய விடுறா, ஏய் கைய விடுறானா.
கொல்டா கொல்லுடா, என்ன கொல்லுடா கொல்லுடா, கொண்டுட்டு நிம்மதியாடுறா, நல்லா இருடா.
டேய் டேய் ஏய் சந்தோஷ், விட்றா. என்னடா கையே, என்னடா கையே, என்னடா பண்ணிட்டு இருக்க?
என்னங்க?
பிளட்டி ராஸ்கல், யாரையாவது கொன்னா தான் உன் கொல்ல வர இறங்கும்னா கொல்றா. என்ன கொல்றா?
என்ன பண்றீங்க?
என்ன கொல்றா? கொல்றா கொல்றா.
என் அம்மா உங்களுக்கு தானே என்ன பெத்தாங்க, உங்களுக்கு பிறந்தவன் தானேண்ணா. என் உடம்புல உங்க ரத்தம் தானே ஓடுது.
சந்தோஷ், சந்தோஷ்.
நான் தெரியுமா தம்பி பத்தி உனக்கு? கிளி புள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, அறிவு கட்ட முட்டாள் மாதிரி. அவர் வானா வரணும், போனா போகணும், சிரிச்சா சிரிக்கணும், அழுதா அழுணும், பேசினா பேசணும், வாய் மூடா வாய் மூடிக்கணும். இல்ல வரவும் செலவும் பக்கத்துக்கு இது பிசினஸ் கிடையாது, குடும்பம் சொந்தம் பந்தம். ஒன்ஸ் போச்சுன்னா போச்சுதான். இனிமேல் தான் என்னோட வீடு, இங்க இருக்கிறதா என்னோட சொந்தம் பந்தம் எல்லாமே. அந்த வீட்டுக்கும் எனக்கும் இவருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இனிமேல் நானும் அந்த வீட்டுக்கு வர மாட்டேன், இவரும் என்ன பார்க்க இங்க வரக்கூடாது.
தேவிம்மா, உப்பு சக்கரை எடுத்து சாமி கிட்ட வை.
ம் ஆ பாத்து.
தேவிச்செல்லம், விளக்கேத்திடுறா.
நீ ஏத்து சித்தி.
இது உன் வீடுடா, நீ தான் விளக்கேத்தணும். ஏத்து.
அத்தை ஏத்தட்டும். அத்தை நீங்க ஏத்துங்க.
இல்லம்மா, நீ தான் ஏத்தணும். சாமி கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு விளக்கேத்து.
<laughs> சரி.
தேவிச்செல்லம், வம்சம் விளங்கணும், எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கணும்னு மனசார வேண்டிக்கிட்டு விளக்கேத்து. வா ஏத்து.
சிரி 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 சிரி. புஜு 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 புஜ்ஜு குட்டி, சில்லு குட்டி, புஜு புஜு.
டேய் ராஜா.
எங்க மாமா சொல்லு, மாமா சொல்லு, மாமா சொல்ற செல்லம், மாமா சொல்.
டேய், முதல்ல அம்மா அப்பான்னு சொல்லிட்டேன். எடுத்தது மாமா சொன்னா அப்புறம் குழம்பிட போறேன்.
சித்தப்பா முதல்ல மாமா சொல்லட்டும், அப்புறமா அம்மா அப்பா சொல்லட்டும்.
நீ சொன்ன சரிதான்.
நீ சொல்ற செல்லம், மாமா சொல்லு, மாமா சொல்லுப்பா.
கண்ணுக்குட்டி.
கடவுளே, என் புள்ள எப்போ சந்தோஷமா வாழணும்.
கண்ணியம்மா ஆசீர்வாதத்துல என் குடும்பத்துல எல்லாரும் நல்லபடியா இருக்கணும். தேவிம்மா, முதல்ல அடுப்பு பத்தவை. இந்தா. ம்.
அவசரப்படாதம்மா, நல்லா பால் நிதானமா பொங்கட்டும்.
ம்.
என்னடா பாக்குற?
மாமா சொல்ற செல்லம். இங்க பாரு, இங்க பாரு.
சிரிச்சிருங்க.
கண்ணியம்மா.
ஓகே தானே அத்தை?
ம், சந்தோஷமா இருக்குமா.
சித்தி, டம்ளர் ரெடியா?
ஆ தரேன். இந்தா, ஒரு கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ஊத்தி சாமி கிட்ட வச்சிரு.
ஆ.
ம், இந்தா.
பார்த்து மெதுவா புடிடா. இந்தா சக்கரை.
ஆமா, இவங்கெல்லாம் எங்க இன்னும் இங்க வரல? ம். கதிரு, வா கதிரு.
ஆமா,
எல்லாரும் கீழே வாங்கப்பா, சாமி கும்பிடலாம்.
அத வரோம்மா.
ஆ
சாமி கும்பிட்டு போலாமா? வட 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 வட, தலுங்க மாமா.
ஏ தூக்குடா தூக்குடா.
வட வட வட, என் தங்கமே, என் தங்கமே, என் தங்கமே, நான் பெத்த சிங்கமே. வட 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 வட, ராஜா வட வட. ராஜேஷ் வீட்டை எப்படி பாக்குறான் பாரு.
ஆமா மாமா.
என்னடா சாமி கும்பிடலாமா? சாமி கும்பிடலாமா நாம? அம்மா, உங்க பேர வந்திருக்கான்.
ஆ ஆ ஆ, இப்படி கொடு.
பிடிங்க பிடிங்க.
சாமியை நல்லா வேண்டிக்க.
ஆ,
கடவுளே, சண்டை சச்சரவு இல்லாம காலங்காலமா எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்.
எல்லாம் தான் முடிஞ்சு போச்சே, இனிமே எதுக்கு சண்டை வரப்போகுது? இல்லடா செல்லம்.
அதானே, உங்க பொண்ணை நீங்க விட்டு கொடுத்துருவீங்களா அத்தை?
ஏன் சித்தி சொன்னதுல என்ன தப்பு இருக்கு?
என்ன மாப்ள?
நான் ஏன் சண்டை போட போறேன்?
அதானே, சண்டை போடுறதுக்கு என்ன இருக்கு? கதிரு, தேவி காரணம் இல்லாமலாம் சண்டை போடாது. என்னத்தா சித்தப்பா சொல்றது சரிதானே?
கரெக்டா சொன்னீங்க சித்தப்பா. நான் காரணம் இல்லாமலாம் சண்டையே போட மாட்டேன்.
சண்டை போட காரணம் கண்டுபிடிக்கிறதா உனக்கு பெரிய விஷயம். ஏன் சண்டை போடுறதுக்கு காரணம் இல்ல அப்படிங்கறதே ஒரு காரணமா வச்சு நீ சண்டை ஆரம்பிச்சிட மாட்டே?
இதே நீ எப்ப பார்த்தாலும் என்னையே குறை சொல்லிட்டு இருக்கிறது?
மாமா சூப்பர் மாமா, சண்டை போடக்கூடாதுன்னு சண்டை போடுறீங்க.
ராஜேஷ்.
நைஸ்.
ஆ சரி சரி, இந்தாங்க பால் எடுத்துக்கோங்க.
என்ன
சுஷோ.
இடிக்காத.
ஏன்பா ஏன்பா என்னப்பா?
என்ன என்ன
Thank you சித்தி.
அழக்கூடாது.
அக்கா, உங்க சமையல் சூப்பர்.
ஏன்பா உனக்கு உங்க அக்கா மேல பாசம் இருக்கிறதுங்கிறதெல்லாம் ஓகே, அதுக்கு ஐஸ் வைக்கிறதுக்குன்னு ஒரு அளவு இருக்குல்ல. என்ன பண்ணிட்டா இப்ப அவ? சாதாரண பாலை சுட வச்சு கொடுத்துருக்கா. பால் காய்ச்சறதெல்லாம் ஒரு சமையலா? அதுக்கு ஒரு பாராட்டு வேற.
என்ன பாராட்டுனா இவருக்கு பிடிக்காதே. எப்பவுமே இப்படித்தான். வாங்க அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்.
ஆ ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
அம்மா நில்லுங்க.
வதேவி.
நல்லா இருங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஆனா நான் தான் உன்னையும் சம்மந்தியும் சரியா புரிஞ்சுக்காம படாத பாடுபடுத்திட்டேன். இல்லம்மா,
என்ன அத்தை நீங்க எதுக்கு பழசெல்லாம் போய் பேசிட்டு இருக்கீங்க? மறந்துருங்க.
எங்க குட்டி வந்த நேரம் தான் எல்லாம் நல்லபடியா நடக்குதே. அதுக்கப்புறம் நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? Be happy.
மா, என்ன சொன்னீங்க? திரும்ப சொல்லுங்க.
ம்,
தேவிமா, தப்பா சொல்லிட்டனா?
சாச்சா சூப்பரா சொன்னீங்க சித்தி.
ஆஹா அத்தை, இங்கிலீஷ்லாம் பேசி கலக்குறீங்க. எங்க இன்னும் ஒரே ஒரு தடவை சொல்லுங்களேன். ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை.
போங்க மாப்ள, எனக்கு வெக்கமா இருக்கு.
தப்பா நினைக்கலன்னா நான் ஒன்னு சொல்லட்டா? இந்த நேரத்துல சந்தோஷம் பாரதியும் இருந்திருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும்.
அந்த படுபாவியோட பேச்சு கேட்டு என் பிள்ளைங்களை நான் கொஞ்சமான படப்படுத்தினேன். படுபாவி குடும்பத்தையும் கெடுத்துட்டு அவனும் நல்லா இல்லாம ஜெயிலுக்குள்ளதானே போய் கிடக்குறான்.
அக்கா, ஏக்கா இப்போ போய் அதை ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்க? சிவகாமியம்மா, நீங்கள் வேணா பாருங்கள், கொஞ்ச நாள்லயே பாரதி சந்தோஷம் கண்டிப்பாக திரும்பி வரத்தான் போகிறாங்க.
ஓகே, இப்போ சாமி கும்பிட்டாச்சே, அப்ப அடுத்தது என்ன? அடுத்து சமையல் தானே? தேவி, பால் மட்டும்தானே நீ காய்ச்சற, நீ சமைக்கல?
நான் இன்னும் கேவலமா சமைக்கிறேன்.
ஐயோ அப்படி இல்லம்மா, அத்தை கையால நான் சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு. என்ன மெனு இன்னைக்கு? அத்தை நீங்க தானே இன்னைக்கு சமைக்கிறீங்க?
நான் பண்ணாம வேற யார் மாப்பிள்ள பண்ணுவா?
அதானே.
மாப்பிள்ள, உங்களுக்கு பிடிச்ச வத்த குழம்பு, உங்களுக்கு பிடிச்ச முருங்கைக்கீரை சாம்பார், அப்புறம் ராஜேஷ்க்கு பிடிச்ச மோர் குழம்பு, தேவி செல்லத்துக்கு பிடிச்ச பருப்பு சாதம், அப்புறம் சம்மந்தி அம்மாக்கு பிடிச்ச கீரை கடைசல், அப்புறம் வடை, பாயாசம், கூட்டு, பொரியல், அப்பளம், அப்புறம் ஊறுகாய், இதெல்லாம் இருக்கும்.
சூப்பர்.
போதும்ல?
இதெல்லாம் செய்யறதுக்கு ராத்திரி ஆயிருமே. அப்ப மதிய சாப்பாடு கிடையாதா?
நீங்க எல்லாம் எங்களை டிஸ்டர்ப் பண்ணாம நீங்க எல்லாம் கொஞ்ச நேரம் அப்படி போயிட்டீங்கன்னா கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சிருவோம். இல்லடா செல்லம்? அப்ப நம்ம ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிச்சிடலாம். முதல்ல நீங்க எல்லாரும் இங்க இருந்து கிளம்புங்க, இடத்த காலி பண்ணுங்க.
ஆர்டர் போட்டாங்க, வாங்க எல்லாரும் வெளில போலாம், வாங்க.
வா சித்தி, ரெடி பண்ணலாம் வா.
ஸ்டார்ட்.
என்னடா செல்லம், உனக்கு என்ன வேணும்னு கேட்கவே இல்லல்ல? இரு, நிறைய செய்ய சொல்றேன், நல்லா சாப்பிடலாம். என்னடா கண்ணா?
Sir, sir.
என்னப்பா வேணும்? சிவாமி இன்னும் வரலப்பா.
சார், சந்தோஷ் சார் வந்திருக்கிறாரு.
சந்தோஷ் வந்திருக்கானா?
எங்க
சார்? சந்தோஷ் சார் வெளியிலே நிற்கிறாரு, உள்ள வரலாமான்னு கேட்குறாரு சார்.
என்ன பண்ணி? இது அவர் வீடுப்பா, நீ ஏன் உள்ள கூட்டிட்டு வராம கேக்குறான்னு சொல்லிட்டு இருக்கிற?
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.